திருவள்ளூரில் பாஜக மற்றும் இந்து மக்கள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தபோது காவல்துறையினர் கைது செய்ததால் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வங்காளதேசத்தில் இந்துக்கள் கொடூரமான முறையில் தாக்கப்படுவதை கண்டித்து திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி செல்லும் வழியில் பாஜக மற்றும் இந்து முன்னணி இந்து மக்கள் கட்சியினர் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். வங்காளதேசத்தில் உள்ள இந்துக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என அவர்கள் கோஷமிட்டனர். அப்பொழுது சாலை மறியலில் ஈடுபட முற்பட்ட போது காவல்துறையினர் மூலம் அவர்கள் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். அப்பொழுது பத்திரிகையாளர்கள் அவர்களிடம் பேட்டி எடுக்க சென்றபோது காவல்துறையினர் மறுப்பு தெரிவித்ததால் காவல்துறையினருக்கும் பாஜக மற்றும் இந்து மக்கள் கட்சியினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. காவல்துறையினர் பத்திரிகையாளரை உள்ளே அனுமதித்தால் வாக்குவாதம் நிறைவுற்றது.
வங்களாதேசத்திலேயே நடக்கக்கூடிய நமதுக்கு இந்துக்களுக்கு அங்கு பாதுகாப்பு இல்லை. அங்கு பெண்கள் குழந்தைகள் என்று பாராமல் சொல்லனா துறைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில இருபத்தி ஒன்பதாம் தேதி நாங்கள் முறைப்படி காவல்துறைக்கு அனுமதி வேண்டி மனு செய்தோம். இதுவரை எங்களுக்கு அனுமதி தரவில்லை. உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்று இரவில் வந்து தகவல் சொல்கிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம் என்றது எங்களுக்கு தெரியவில்லை. இரவோடு நாங்கள் அனைவருமே இங்கு கண்டனத்துக்கு இங்கு ஆர்ப்பாட்டத்திற்கு தயாராகிவிட்டோம் என்று அவர்களுக்கு கூறினோம். இல்லை, உங்களுக்கு அனுமதி இல்லை, அனுமதி இல்லை என்ற அறிக்கை கூட எங்களுக்கு தரவில்லை.
இப்படி இரட்டடிப்பு செய்கிறார்கள். இந்துக்கள் அனைவரும் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்துக்கள் அனைவரும் கொதித்து போயிருக்கிறார்கள், இந்த அரசு இந்து விரோத அரசு என்று. தயவு செய்து எங்களுக்கு முறையாக எங்களுக்கு அனுமதி தர வேண்டும் என்று நாங்கள் கோரியிருந்தோமே, அந்த அனுமதி கூட மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் எல்லோரும் எங்களது கண்டனத்தையும் மிக மிக உறுதியாக இந்த கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர்ப்பாட்டம் செய்து நாங்கள் முறையாக ஆர்ப்பாட்டம் செய்து கலைந்திருப்போம். ஆனா இது வந்து பெரிய ஒரு இதுவாக மறியலாகவே இது முடிந்திருக்கிறது. இங்கு பேட்டி கொடுக்க கூட பத்திரிகையாளர்களை அனுமதிக்கவில்லை. போலீஸ் அவர்கள் எங்களுக்கு அந்த பேட்டி கொடுக்கிறதுக்கு கூட அனுமதிக்காமல் அவர்கள் எல்லாரும் வெளியே போட்டு தள்ளி இருக்கிறார்கள். இதுவும் கண்டனத்துக்கு பத்திரிகையாளர்கள் கூட கண்டன கண்டனம் தெரிவிக்கிறார்கள். ஆகவே காவல்துறையை கண்டித்து அவர்களும் கோஷம் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த அனுமதி தந்த வந்து திரளாக வந்து கலந்து கொண்ட அனைத்து தேசபக்தர்களுக்கும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நாங்கள் மனம் மனம் கவர்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டம் பாருங்க, இப்ப ஆர்ப்பாட்டம் வந்து என்ன ஆயிட்டு இருக்குதுன்னா மறியல் போற மாதிரி ஆயிட்டு இருக்குது. அது மாதிரி எங்களை காவல்துறை இழுத்து போய் தள்ளி இருக்குது. நீங்கள் எல்லாம் இதை பார்த்துக்கின்னு இருக்கிறீங்க. இந்துக்கள் எல்லாம் கொதித்து போயிருக்கிறாங்க. இந்துக்களுக்கு எல்லாரும் வரவேற்று நாம அவர்களுக்கு நன்றி தெரிவித்து நன்றி பாராட்டி இந்த பேட்டியை நாங்கள் முடிவு செய்கிறோம். அனைவருக்கும் வணக்கம், நன்றி. பேர் ஜெயபாலன், இந்து ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட பொறுப்பாளர்.